அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த வைகாசி விசாகத்துடைய பதிவு. ஆறுமுகம் அனுதினமும் அருளிடும் ஏறுமுகம். ஆமாங்க, முருகப்பெருமானை யார் ஒருத்தங்க தொடர்ந்து நம்ம வ வணங்குறோம், வழிபாடு பண்ணுறோமோ கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்குமே ஏற்றமும் ஏறுமுகம் மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட முருகனுடைய மிக முக்கியமான அந்த விரதம், முக்கியமான ஒரு நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா வைகாசி விசாகம் நாள். இந்த நாளானது முருகப்பெருமானுடைய அருளும் நமக்கு வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைப்பதற்கான மிகச்சிறந்த ஒரு நாள். இந்த நாளில் முருகப்பெருமானுடைய வழிபாடு மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் சில முக்கியமான பொருட்களை வந்து நம்ம வந்து வாங்கி வைக்கிறதுனால நவகிரகத்தில் செல்வத்தை அருளக்கூடிய சுப கிரகத்துடைய அருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் வீட்டில் என்றைக்குமே செல்வமானது பெருகும், செல்வம் தொடர்ந்து சேர்ந்து கொண்டே இருக்குங்கிற ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட என்னென்ன பொருட்கள் நம்ம வீட்டுக்கு வாங்கி வைக்கணும், அதே மாதிரி வைகாசி விசாகம் நாளன்னைக்கு நம்ம மறக்காமல் செய்யக்கூடிய ஒரு தானம், இந்த ரெண்டு தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். வைகாசி விசாகம் நாளானது நமக்கு முருகப்பெருமான் அவதரித்த ஒரு நாள். இது நம்முடைய வீட்லேயும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலையும் சரிங்க, நல்ல ஒரு செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, நேர்மறை ஆற்றல்கள் இது எல்லாமே அதிகரிக்க செய்வதற்கான மிக முக்கியமான ஒரு நாள். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ அந்த விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் விரதம் இருந்து முருகனை போய் நம்ம தரிசனம் பண்ணாலே போதும், கண்டிப்பாக வேண்டிய வரங்கள் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. முருகப்பெருமான் அறுபடை வீடுகளிலும் ஒவ்வொரு தலத்திலும் ஒவ்வொரு திருக்கோலத்தில் காட்சி தராரு. இந்த ஒவ்வொரு தலத்திலும் நம்ம போய் வழிபட்டோன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக இப்போ திருமணத்தில் உங்களுக்கு தடைகள் இருக்குது குடும்பத்தில் அப்படின்னா பழமுதிர்ச்சோலையில் போய் வழிபடலாம். நல்ல ஒரு ஞானம் கிடைக்கணும் அப்படின்னா, நல்ல தொழில் சிறக்கணும் அப்படின்னா சுவாமி மலை போய் நம்ம வழிபடலாம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மங்களங்கள் நமக்கு சேரணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வழிபடலாம். அதே மாதிரி ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் செல்வம், செல்வாக்கு, வருமானம் இது எல்லாம் பெருகணும்னா வைகாசி விசாகம் அன்னைக்கு பழனி முருகனை போய் நீங்கள் தாராளமாக வழிபடலாம். இப்போ வாய்ப்பு இருக்குங்கிறவங்க பக்கத்தில் போயிட்டு நீங்கள் பழனிக்கில் போய் போயிட்டு முருகனை போய் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இப்போ அப்படி பழனியில் போயிட்டு எல்லாராலையும் போய் பண்ண முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்கும், நிறைய பேருக்கு தூரமாக இருக்கும். அப்படி முடியாதவங்க நம்முடைய வீட்டிலையே நீங்கள் எளிமையாக விரதம் இருந்து முருகனை வழிபட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலை போய் நீங்கள் தாராளமாக வழிபடலாம். முருகனுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
இந்த நாளில் நம்மளால் விரதம் இருக்க முடிஞ்சாலும் சரி, விரதம் அப்படிங்களால் எடுக்க முடியல அப்படின்னாலும் சரி, கந்தசஷ்டி கவசமும் கந்தகுரு கவசமும் நம்ம பாராயணம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம், புண்ணிய பலன் கொடுக்கும். அப்படி பாராயணம் பண்ண முடியாதவங்க நமக்கு இந்த யூடியூப்லேயோ கூகுளையோ நீங்கள் போட்டு அந்த பாடலாச்சும் கேட்கலாம். அப்படி எங்களுக்கு ரெண்டுமே பண்ண முடியல அப்படிங்கிறவங்க முருகனுடைய அற்புதமான ஒருவரி மந்திரம் ஓம் சரவணபவ இந்த மந்திரத்தை நீங்கள் அன்றைய நாள் முழுக்க முழுக்க நம்ம சொல்ல சொல்ல நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மறக்காமல் செஞ்சிருங்க. இப்படி இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு நமக்கு நிறைய முருகனுக்கான அந்த வழிபாடுகள், நம்ம தீபங்கள் ஏற்றுறது அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம மறக்காமல் நம்முடைய வீட்டுக்கு சில பொருட்களை வந்து இன்றைய நாளில் வாங்கி வச்சோன்னா கண்டிப்பாக நம்முடைய குடும்பத்தில் நல்ல நல்ல விஷயங்கள், நன்மைகள் அதிகம் நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறையா இருக்கும். நமக்கு வீட்டில் நல்ல செல்வமானது பெருக தொடங்குங்கிற ஒரு நம்பிக்கை. இதை வந்து நீங்கள் காலையிலையும் வாங்கலாம், இல்லாட்டி மாலையில் நம்ம பூஜையெல்லாம் பண்ணி பண்ணிட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வருவோம் பார்த்தீங்களா, அப்படி கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு கூட இந்த பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வைக்கலாம். அப்படி இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு வாங்கக்கூடிய மிக முக்கியமான பொருட்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல் பொருள் என்றைக்குமே கல்லுப்பு தாங்க. கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி அம்சம் கொண்ட ஒரு பொருள். கல்லுப்பு அரை கிலோவாச்சும் அன்னைக்கு வாங்குறதுங்கிறது விசேஷம். அதே மாதிரி துவரம் பருப்பு, இது வந்து செவ்வாய்க்கு உரியது. நமக்கு முருகப்பெருமானை வழிபடுறவங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம துவரை தீபம் ஏற்றுவோம். அந்த துவரை அப்படின்னாலே செவ்வாய்க்கான ஒரு இதுதான். அதனால் துவரம் பருப்பு அன்னைக்கு வந்து நம்ம வாங்கி வைக்கிறது நல்லது. அதே மாதிரி நாட்டு சர்க்கரை, இது வந்து குருக்கான ஒரு அம்சம், அதுவும் நீங்கள் வாங்கலாம். அதே மாதிரி வெள்ளை சர்க்கரை, வெள்ளை பொருட்கள் எல்லாமே நமக்கு சுக்கிரனுடைய ஒரு அம்சம். அது மாதிரி பால், பூஜை பொருட்கள், குறிப்பாக சந்தனம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், விரலி மஞ்சள், கிராம்பு, இது மாதிரியான எளிமையான பொருட்கள் வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து நம்ம வாங்கி வச்சுட்டு இது வந்து பூஜைக்கு தான் வைக்க வச்சு நீங்கள் உபயோகப்படுத்தணும்னு தேவையில்லை. நம்முடைய சமையலுக்கு இப்போ துவரம்பருப்பு எடுத்துக்குவோம், இப்போ பால் எதுக்காச்சும் எடுத்துக்கலாம், நாட்டு சக்கரை நம்ம வாங்குவோம். அப்படி நம்முடைய வீட்டுக்கு தேவைப்படுகின்ற இந்த பொருட்களில் ஏதாவது ஒரு ரெண்டு மூணு பொருளாச்சும் நம்முடைய வீட்டில் வந்து நீங்கள் வாங்கி வச்சு அன்னைக்கு வந்து கொண்டு வந்தோன்னா கண்டிப்பாக நமக்கு நல்லதொரு ஒரு விஷயங்கள், நல்லபடியான நல்ல ஒரு மாற்றங்கள், நமக்கு வந்து நல்லபடியாக செல்வங்கள் சேருவதற்கான அந்த யோகங்கள் இது எல்லாமே கூடி வரும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால இப்படி எளிமையான இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கி வச்சு வழிபட்டு பாருங்கள். நிச்சயமாக இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு நமக்கு இது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த ஒரு நாளில் நம்ம மறக்காமல் செய்யக்கூடிய ஒரு தானம் இருக்குது. ஏன்னா முருகப்பெருமானுக்கு நீங்கள் என்னதான் விரதங்கள் இருந்து நம்ம வழிபாடு பண்ணாலுமே மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் தானம் தான்.
ஏன்னா நம்மளால் எவ்வளோக்களவு நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு தான தர்மங்கள் செய்ய முடியுமோ கண்டிப்பாக நம்முடைய பாவ கர்மாக்கள் எல்லாமே போய் புண்ணியங்கள் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம்னாலுமே சரி, இது மாதிரி எளிமையான சின்ன சின்ன தானங்கள் நீங்கள் அது மாதிரி விசேஷமான நாட்களை நம்ம செய்கிறப்ப நமக்கு கண்டிப்பாக ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். இதில் முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும், முருகப்பெருமானுக்கு அன்றைய நாளில் மறக்காமல் அபிஷேகத்துக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு லிட்ரு பாலோ அரை லிட்ரு பால் இல்லாட்டி ஒரு கால் லிட்ரு பாலாச்சும் நம்ம அன்னைக்கு வாங்கி தரணும். ஏன்னா அந்த முருகனுக்கான அந்த அபிஷேக பொருள் பால் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறமேட்டு தானமாக நம்ம நிறைய பேர் கோவிலில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து தானம் அன்னதானம் கொடுப்பாங்க. அந்த அன்னதானத்துக்கு தேவைப்படுகின்ற பொருட்கள் உங்களால் என்ன முடியுமோ பருப்பு, நெய், அரிசி அப்படி எது வேணாலும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி பெரிய அளவில் செய்ய முடியாட்டி கூட யாருக்காச்சும் ஒரு உயிருக்கு ஒருத்தருக்காச்சும் அன்றைய நாள் நம்ம அன்னதானம் வழங்கினோன்னா கண்டிப்பாக அந்த புண்ணியங்கள் வந்து நமக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய வம்சத்தில் வரக்கூடிய சந்ததிகள் எல்லாருமே நல்ல நிலைமையில் இருப்பாங்க. அதனால் அன்னதானம் உங்களால் எவ்வளோக்களவு செய்ய முடியுமோ கண்டிப்பாக அன்றைய நாளை செய்யுங்க. மறக்காமல் ஒருத்தருக்காச்சும் உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை பண்ணுங்க. இது வந்து முருகனுடைய அருள் வந்து நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய வம்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே எல்லா சந்ததியினருக்கும் கண்டிப்பாக இந்த தான தர்மங்களுடைய பலன்களானது நிச்சயமாக கிடைக்கும். அதனால் எளிமையான இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மறக்காமல் வைகாசி விசாகம் நாளன்னைக்கு செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவங்கிற அற்புதமான முருகனுடைய மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற மற்ற எல்லாருக்குமே இது ஒரு உந்துதலாக தூண்டுகோலாக இருக்குங்க. நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.